பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில கூட டெய்லி அணில மூலியமா உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷமா இருக்கிறது. லேலூயா. உங்களுக்கு சந்தோஷமா இருக்குதா? விசுவாசிக்கிறேன் நான், நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க என்று சொல்லி இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோமா? உன்னத பாட்டு எழுதின புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. என் நேசர் என்னோடு பேசி, லேலூயா, என் நேசர் என்னோடு பேசி, என் பிரியமே என் ரூபவதியே எழுந்து வா. லேலூயா. ரெண்டே ரெண்டு தான். கர்த்தர் என்ன பண்றாரா, அவங்க சொல்றாங்க, என் நேசர் என்னோடு கூட பேசுறார். அல்லேலூயா. என்ன பேசுறாரா? என் பிரியமே ரூபவதியே எழுந்து வா. அல்லேலூயா. கர்த்தர் இதுதாங்க சொல்றார், எழுந்து வா. அல்லேலூயா. எழும்பு. இன்னைக்கு எத்தனை பேர் ஆலயத்துக்கு கடந்து போனீங்க? இன்னைக்கு கர்த்தருடைய நாள் இல்லையா? இன்னைக்கு பரிசுத்த ஓய்வு நாள் இல்லையா? எத்தனை பேர் கர்த்தருக்கு எழுந்து போனீங்க ஆலயத்துக்கு? உங்க படுக்கையை விட்டு எழுந்து, உங்க வேலையை விட்டு எழுந்து, உங்க சொந்த காரியங்களை விட்டு எழுந்து, நீங்க எங்கேயோ போகணும் இன்னைக்கு அப்படின்றதெல்லாம் விட்டு விட்டு எழுந்து கர்த்தருக்காக யாரெல்லாம் இன்னைக்கு எழும்பி போனீங்க? கர்த்தர் சொல்ற என் பிரியமே, அவர் சொல்றார் என்னோடு கூட பேசி. லேலூயா. கர்த்தர் என் கூட பேசினார். யோனா இன்னைக்கு இந்த வேலையா போகணும்னு நினைச்ச கர்த்தர் என் கூட பேசினார். இன்னைக்கு ஆலயத்துக்கு போயிட்டு எங்க வேணாலும் போகணும்னு எத்தனை பேர் சொல்றதை நீங்க கேட்டிருக்கிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் இன்னைக்கு ஆலயத்துக்கு வந்தோம் பாருங்க, என் கூட அப்படியே கர்த்தர் பேசினாருங்க. லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க என் கூட மட்டும்தாங்க பேசின மாதிரியே இருந்தது, எனக்குன்னே வார்த்தை வந்துச்சுங்கன்னு சொல்றீங்களா? அதை தான் இங்க வசனம் சொல்லுது, கர்த்தர் என்னோட கூட பேசி என் பிரியமே என் ரூபவதியை எழுந்து வா. ஹல்லேலூயா. எதுக்கு எழுந்து வான்னு கர்த்தர் சொல்றாரு? பிரியமே, என் பிரியம், எனக்கு நீ எனக்கு மிகவும் பிரியமானவள், எனக்கு மிகவும் நீ ரொம்ப பிரியமானவள், எனக்கு ரொம்ப மிகவும் நேசிக்கக்கூடிய பாத்திரம் நீ, அதனால நீ வரணும் என் சமூகத்துக்கு, எழும்பி வா, என்னிடத்துக்கு வா, என் சமூகத்துக்கு வா, என் ஆலயத்துக்கு வா, என் காரியத்துல வா, நீ எழும்பி வா, எழுந்துரு, எழும்பி வா. அதை தான் கர்த்தர் பேசுகிறார். என் பிரியம் நீ, எனக்கு ரொம்ப மிகவும் நேசிக்கக்கூடிய பாத்திரம் நீ, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன், நான் உன்னை மிகவும் உன் மேல அன்பு கூறுகிறேன், உன் மேல நான் அதிக பாசம் வைத்திருக்கிறேன், உன் மேல கரிசனை அதிகமா நான் வைத்திருக்கிறேன், ஆகையினால நீ எழும்பி வா. ஹல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட பேசுகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க என் கூட தான் கர்த்தர் பேசுறாரு என்று சொல்லி எழும்புங்க. இன்னைக்கு இன்னைக்கு கர்த்தர் ஆலயத்துல எங்களுக்கு இன்னைக்கு இதை தான் வார்த்தையை கொடுத்தார். எழுந்துரு. ஹல்லேலூயா. எழுந்துரு, தூசியை விழுது உதறி விட்டு எழுந்துரு. ஹல்லேலூயா. எழும்பு, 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 இதுதான் சொன்னார். இன்னைக்கு கர்த்தர் சொல்ல செல்லமா ஆசையா. ஹல்லேலூயா. யாராவது ஒருத்தர் ஏதாவது கோபமா ஏதாவது வேலையை விட்டாங்கன்னா, அதிகாரமா பண்ணாங்கன்னா நம்ம செய்வோமா? முரண்டு பிடிப்போம். ஆசையா அன்பா சொல்லி, செல்லம் அதை செஞ்சிடுமா, பட்டு அதை செஞ்சிடுமா, என் கண்ணு அதை செஞ்சிடுமான்னு சொன்னா செய்ய செய்யாதவங்க கூட செய்யணும்னு ஆசை வரும். கர்த்தர் சொல்றார், என் நேச குமாரத்தி அல்லவா நீ, என் நேச குமாரன் அல்லவா நீ, எனக்கு பிரியமானவன் அல்லவா நீ, நான் நேசிக்கிற பாத்திரம் அல்லவா நீ, நீ எழும்பி என்கிட்ட வா கர்த்தர் சொல்லுகிறார். லேலூயா. ஒரு நாளும் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி இருக்காதீங்க. என் கர்த்தரை தேடுகிறத விட்டு ஒளிந்து கொள்ளாதீங்க. ஒரு நாள் கர்த்தர் வந்து கூப்பிடும் போது ஆதாம ஏவாளும் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கர்த்தருடைய தே கர்த்தருடைய முகத்தை வந்து பார்க்க முடியல. எனக்கு பிரியமான தேவ ஜனங்களை கர்த்தர் உங்ககிட்ட சொல்லுகிறார், எழும்பி வாங்க. அல்லேலூயா. எழும்பி வாங்க. கர்த்தரை தேடுகிறதுக்கு எழும்பி வாங்க. கர்த்தருடைய சமூகத்தை நாடுறதுக்கு வாங்க. லேலூயா. கர்த்தர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேருக்கு ஆசையா இருக்கு? கர்த்தர் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உங்க அவருடைய கண்கள் உங்களை நோக்கி கொண்டிருக்கிறது. நீங்க வரீங்களா வரீங்களா வரீங்களா? கர்த்தருடைய சமூகத்துல வரீங்களா? கர்த்தரோடு கூட உறவாட போறீங்களா? கர்த்தரோடு கூட பேச வருகிறீங்களா? கர்த்தரோடு கூட ஆஹ் சம்பாஷணை பண்ண வருகிறீங்களா என்று கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? எழும்புங்க, எழுந்துருங்க, புறப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காலையில மிஸ் பண்ணிட்டீங்களா? மாலையிலையாவது போங்க ஆராதனைக்கு. இப்ப நடந்து கொண்டிருக்கோம் மூணாவது ஆராதனை, நாலாவது ஆராதனை, கடந்துக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறப்பா. கர்த்தாவே, இந்த நாளில கூட எங்களோடு கூட நீங்க பேசினீங்க. என் பிரியமே, என் ரூபவதியே அப்படின்ட்டு கர்த்தர் எங்க கூட பேசி ஒரு வார்த்தை சொன்னீங்க, எழுந்து வா. ஹல்லேலூயா, எழுந்து வா என்று சொல்லி ஆண்டவரே, எத்தனையோ பேர் ஆண்டவரே கடன் பிரச்சனையிலேயே உட்கார்ந்து கொண்டு, ஆண்டவரே நான் செத்தாதான் இதுக்கு முடிவு வரும்ன்ட்டு சாவியே பார்த்து கொண்டு, என் தகப்பனே ஸ்தோத்திர சோகத்தையே குடிக்கார புருஷன் பண்ணுகிற வீட்டில் நடக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற அநீதியான காரியங்களையே பார்த்து கொண்டு, வீட்டில் இருக்கிற வறுமையே பார்த்து கொண்டு, தனக்கு வருமானம் இல்லாததையே பார்த்து கொண்டு, தனக்கு இருக்கிற வியாதியே பார்த்து கொண்டு, தனக்கு இருக்கிற குறைவுகளே பார்த்து கொண்டு, எல்லாரும் பேசுகிற அந்த தூஷண வார்த்தைகளே கேட்டுக்கொண்டு இருக்கிறத விட்டு விட்டு கர்த்தர் பேசுகிற அந்த சத்தத்துக்கு செவி சாய்த்து எழுந்து புறப்பட்டு வர கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் இந்த நாளில் நீங்க இந்த அழைப்பு கொடுத்திருக்கிறீங்க. உம்முடைய சமூகத்துக்கு வந்து இப்ப எல்லாரும் எழுந்து முகத்தை கழுவி வஸ்திரத்தை நல்லா உடுத்தி கொண்டு கர்த்தருடைய சமூகத்துல போய் உட்கார்ந்து நல்லா பாடி ஆராதனை செய்ய, என் நேசரோடு கூட நேசத்தை கலக்க கர்த்தர் நீங்க கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். இந்த நாளில பிறந்த நாள் திருமண கொண்டாடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். யாவரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதித்து உடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேண்டுகிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.